நாங்கள் வந்து தந்தை பெரியாருடைய பொல்லு பேரன் அண்ணாவுடைய பேரன் கலைஞருடைய பையன் சொல்ற முதலமைச்சர் அவங்க பேர் பேரு கூட தகுதி இல்லைன்னு சொல்றேன் சமூக நீதிக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு இவங்கெல்லாம் சமூக நீதிக்கு நின்றவர்கள் இவங்க தந்தை பெரியாரவர்களும் அண்ணாவர்களும் கலைஞர்களும் சமூக நீதிக்கு அடித்தளம் வகுத்தவர்கள் நான் கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன் எது சம்பந்தமே இல்லைன்னு ஒரு பொய் சொல்றாருன்னா இவருக்கு சமூக நீதிக்கு என்ன சம்மந்தம் இருக்கு பேசலாம் இப்ப நான் என்ன சொல்றேன் சொன்ன சென்சஸ் வேற சர்வே வேற நாங்க கேட்கற சர்வே தான் கேட்கிறோம் சர்வே வந்து பஞ்சாயத்து தலைவர் கூட எடுக்கலாம் இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் லேக் டூ தௌசண்ட் எயிட் சர்வே எடுக்க சொல்றோம் நாங்க சர்வேலையும் டேட்டா கிடைக்கும் சென்சஸ்லயும் டேட்டா கிடைக்கும் சென்சஸ்ல கிடைக்கிற டேட்டா வந்து மேக்ரோ டேட்டா தலை எண்ணுவாங்க சர்வேல கிடைக்கிற டேட்டா தான் முக்கியமான டேட்டா அது மாநில அரசு தான் எடுக்க முடியும் மத்திய அரசு எடுக்க முடியாது மாநில அரசு இந்த துல்லியமான ஒரு டேட்டா தர தரவுகள் வந்து அதாவது ஒரு வீட்டுக்கு போனா எழுது கேள்விகள் கேட்கணும் ஒவ்வொரு வீட்டுலயும் தமிழ்நாடு ரெண்டு கோடி வீடு இருக்கு ரெண்டு கோடி வீட்டுலயும் போய் ஒவ்வொரு போய் எழுபது கேள்விகள் கேட்டு எத்தனை பேர் இருக்காங்க எந்த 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 சார்ந்த பிரிவு எத்தனை நபர்கள் சொந்த வீடா வீடா வாடகை வீடா வீட்ல கரண்ட் இருக்குதா இருக்குதா வீட்ல எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க அரசு வேலையா தனியார் வேலையா பட்டதாரிகள் இருக்காங்களா பைக் இருக்குதா சைக்கிள் இருக்குதா எத்தனை இதெல்லாம் வந்து கணக்கெடுப்பு நடத்தினா மாநில அரசு மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்த முடியாது அதுதான் நாங்க கேக்குறோம் அதுதான் கர்நாடகம் நடத்துறாங்க ஆந்திரும் தெலுங்கானா ஒரிசா பீகார்ல இந்த கணக்கு நடத்துறாங்க இதை வச்சுதான் சமூக நலத்திட்டங்களை கொடுக்கறாங்க தான் இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறாங்க இல்லாதவங்களுக்கு இதுதான் ஒரு நான் சொல்றேன் பட்டியலின மக்கள் இருக்கிறாங்க பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு அதுல மூன்று பெரிய பிரிவு இருக்கு தேவதர் அருந்ததியர் இருக்காங்க அதுல எழுபத்தி எட்டு இருக்கு அந்த எழுபத்தி எட்டு உட்பிரிவுகள் யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கல தெரியும் நடத்தணும் எம்பிசி ல நூத்தி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு அதுல யார் அதிகமா எடுத்துகிட்டு போறாங்க யாருக்கு கிடைக்கல யார் சுத்தமா கிடைக்கல யாருக்கு கொஞ்சம் கிடைக்குது எப்படி தெரியும் கணக்கெடுப்பு தான் பிசியில நூத்தி நாற்பது சமுதாயம் இருக்கு அதுல யாருக்கு கிடைக்கல யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கிடைக்க வைக்கிறது தான் சமூக நீதி அதுக்கு கணக்கெடுப்பு வரணும் அது நான் நடத்த மாட்டேன் எனக்கு அதிகாரி இல்லைன்னு பொய்ய சொல்ற முதலமைச்சர் பாத்திருக்கீங்களா எப்படி பொய் சொல்லுவாரு சட்டமன்றத்தில் சட்டமே இருக்குது ரெண்டாயிரத்தி எட்டுல நாடாளுமன்றத்தில் இயற்றிய சட்டம் இருக்குது இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு இந்தியன் ஸ்டாட்டிக் லேட் டூ இருக்கு அப்புறம் எப்படி திருப்பி திருப்பி ஒரு பொய்யோ சொல்லி ஏன் என்ன பயம் ஸ்டாலினுக்கு முதலமைச்சருக்கு கணக்கு நடத்த என்ன ஆயிடு போகுது நல்லா இருக்கா நல்லா இருக்கா நல்லதுதான் இது வந்து இது வந்து ஒரு ஒரு யாருக்கு உடல் நிலை சரியில்லைன்னா அரசியல் கடந்து எல்லாமே இப்ப பாக்குறது தானே புரியல அது என்ன எதிர்க்கட்சியில் விஜயகாதரவு பெருங்க சூழலை உருவாக்குறது எனக்கு புரியல எனக்கு அதெல்லாம் அது அதாவது மக்கள் பார்த்து தான் இருக்கிறாங்க ஏன்னா இது வரட்டும் விசாரணை நடத்திட்டு இருக்காங்க விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃபெயிலியர் ஆஃப் தி ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு பக்கம் அடுத்தது வந்து அரசியல் கட்சிகளும் அவங்கள இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கணும் அடுத்தது பொதுமக்களும் பொறுப்பாக நடந்துக்கணும் அதுதான் சொல்லி நல்ல சூடா இருக்கும் பார்க்க தானே போறீங்க இந்த கூட்டணி சம்பந்தமா இந்த தேர்தல் சம்பந்தமா இன்னும் கொஞ்சம் விரைவில் ஒரு முடிவெடுப்போம் உங்களுக்கு தெரியப்படுத்தும் நேற்று கூட நேற்று சொல்லிருக்க அதாவது இந்த கரூர் சம்பவத்தை உண்மையான செய்திகளை சொன்ன புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வந்து அரசு கேபிள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது வன்மையாக கண்டிக்கின்றோம் இது கோழைத்தனமா நான் பாக்குறேன் இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்போ நடந்த ஒரு நிகழ்வுல அவரும் இதே தான் சொன்னார் இதே வார்த்தை தான் சொன்னார் அப்ப அதிமுக கோழைத்தனம் சொன்னார் இப்ப இவரு மட்டும் நம்ம சொல்லணும் இவர் இவரும் பண்றாரு தப்பு இல்ல நீங்க தைரியமா சந்திக்க அது ஏன் ஒரு ஒரு ஊடகத்தை வந்தீங்க ஏன் புறக்கணிக்கிறீங்க நன்றி